வணக்கம் பிரபுகளே, மீண்டும் ஒரு இனிய காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினம் இரண்டு விடயங்கள் தொடர்பாக பேசப் போகின்றோம். முதலாவது விடயமாக இருப்பது, இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்பின் ஒரு அம்சமாக அரச புலனாய்வு பிரிவு மேற்கொண்டு வருகின்ற தரவுகளின் அடிப்படையிலே, விசாரணைகளின் அடிப்படையிலே போலீஸ் பரிசோதகர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவை தொடர்பான தகவலை பார்க்க போகிறோம். அடுத்து வருகின்ற விடயம், இந்த செம்மணி பகுதியிலே அகழ்வாராய்ச்சிகள் இடம்பெற்று வருகின்றன. இரண்டாவது நாளாக, மூன்றாவது கட்டத்தின் இரண்டாவது நாள் அகழ்வு ஆராய்ச்சி பணியின் போது நெஞ்சை பதற வைக்கின்ற ஒரு சில காட்சிகள் அங்கே இடம்பெற்றிருக்கின்றன. சிறு பிள்ளைகள் அருந்துகின்ற பால் போச்சி என்று நாங்கள் சொல்வோம், சிறுவர்கள் பால் குடிப்பதற்கு பயன்படுத்துகின்ற அந்த போத்தல்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. சிறுவர்கள் ஒத்ததான எலும்புக்கூடுகளும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. அவை தொடர்பான தகவல்களையும் தான் பார்க்க போகிறோம். யாராவது முதல் தடவையாக எனது காணொலியை பார்க்குறீங்கள் என்று சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். இப்பொழுது முழுமையான காணொலிக்குள் வரலாம். உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலில் பல்வேறுபட்ட விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. அதாவது முதல் கட்டமாக இந்த தாக்குதல் திட்டத்தை யார் யார் வகுத்தார்கள் என்கின்ற ஒரு விசாரணை, அதன் பிற்பாடு யார் இதிலே பங்கு பற்றினார்கள் என்கின்ற விசாரணை, இவற்றுக்கெல்லாம் யார் உதவி செய்தார்கள் என்பது போன்று ஒரு விசாரணை இப்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதன் அடிப்படையில் ஈஸ்டர் குண்டுவெடிப்போடு சம்பந்தப்பட்டார்கள் என்று சொல்லப்படுகின்ற பல்வேறுபட்ட நபர்களிடம் விசாரணைகள் இப்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. மட்டக்களப்பிலே தங்கியிருந்து அரச புலனாய்வு பிரிவினர் புலனாய்வு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். நேற்றைய தினம், அதாவது திங்கட்கிழமை, இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கால பகுதியில் மட்டக்களப்பிலே பணியாற்றினார் என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஓஎஸ்சி நேற்றைய தினம், அதாவது அவர் இப்பொழுது கந்தளாயிலே பணியாற்றி வருகிறார், நேற்றைய தினம் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு அழைக்கப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதன் பின்னணி என்னவென்று பார்ப்போமாக இருந்தால், இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற இரண்டு போலீசாரின் கொலைகள் உங்கள் எல்லோருக்குமே தெரியும். அந்த காலத்தில் அந்த கொலைகள் மிக பரபரப்பாக பேசப்பட்டிருந்தன. வவுணதீவு வலையிறவு பாலத்தின் பாலத்துக்கு அருகே அமைந்திருந்த அந்த காவல் நிலையத்தில் கடமையாற்றிய இரண்டு போலீஸ் அதிகாரிகள் அதிலே சுட்டும் வெட்டியும் கொலை செய்யப்பட்டிருந்தார்கள். அதன் பிற்பாடு அந்த கொலை முன்னினாள் தமிழீழ விடுதலை புலிகளிடம் இருந்து இராணுவத்தினரிடம் சரணடைந்து புனர்வாழ்வளிக்கப்பட்ட இந்த போராளிகளால் தான் இது மேற்கொள்ளப்பட்டது என்பது தொடர்பாக அந்த பாலத்தின் கீழே கைப்பற்றப்பட்ட ஒரு ஜாக்கெட்டின் அடிப்படையிலே அந்த இடத்தைச் சேர்ந்த அஜந்தன் என்கின்ற ஒரு முன்னாள் போராளி கைது செய்யப்பட்டு அவர் நான்காம் மாடியிலே விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருந்தார். அதன் பிற்பாடு இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஈஸ்டர் குண்டு தாக்குதல் இடம்பெற்ற வேளையில் இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலை நடத்தினார் என்று சந்தேகப்படுகின்ற சஹரான் குழுவினரது வாகன சாரதி மற்றும் அவர்களது உறவினர்கள் என்று ஒரு நான்கு பேர் கைது செய்யப்பட்ட வேளையில் அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் தான் திடுக்கிடும் பல தகவல்கள் அந்த வேளையில் வெளிப்பட்டிருந்தன. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இந்த போலீஸ் போலீஸ் அதிகாரிகளை தாங்கள் தான் கொலை செய்தோம் என்பது போன்று அவர்கள் அளித்த ஒப்புதல் வாக்குமூலத்தின் அடிப்படையிலே அஜந்தன் என்று சொல்லப்படுகின்ற அந்த முன்னாள் போராளி விடுதலை செய்யப்பட்டு இருந்தார். அப்படி ஒரு சா ஆதாரம் அவர்களுக்கு கிடைக்காது இருந்திருந்தால் இன்று வரைக்கும் அந்த முன்னாள் போராளி விசாரணை என்ற பெயரிலே சிறையிலே அடைக்கப்பட்டிருப்பார் என்பதுதான் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சரி, இது இப்படியாக இருக்கின்ற காலத்தில் இப்பொழுது ஏன் இந்த போலீஸ் அதிகாரி கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்று பார்த்தால், இந்த சம்பவம் முற்றுமுழுதாக இந்த போலீஸ் அதிகாரியால் தான் மூடி மறைக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், ஏப்ரல் மாதமும் ஒரு புலனாய்வு அதிகாரி கைது செய்யப்பட்டிருந்தார். அந்த புலனாய்வு அதிகாரியிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையிலும் இவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளும் அடிப்படையிலுமே இப்பொழுது இவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த இரு கைதுகளையும் பார்த்து இதன் பிற்பாடு பல்வேறுபட்ட தரவுகள் பெறப்பட்டிருக்கின்றன. அப்பொழுது இந்த புலனாய்வு அதிகாரிகள் அல்லது இந்த அரசாங்க போலீஸ் சேவையில் இருந்த அதிகாரிகளின் பின்னணியில் யார் இருந்தார் என்று பார்க்கின்ற வேளையில் இவற்றுக்கு எல்லாம் அதிபதியாக இருந்தவர் சுரேஷ் சலே என்று சொல்லப்படுகின்ற புலனாய்வு பொறுப்பதிகாரி. இவரை இந்த வலயத்துக்குள் சிக்க வைப்பதற்காக இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலின் பின்னணியில் இவர்தான் செயற்பட்டிருக்கிறார் என்பது தொடர்பாக பல்வேறுபட்ட விசாரணைகள் இடம்பெற்று வருகின்ற வேளையில் எந்த விதமான சாட்சியங்களும் இப்பொழுது இல்லாத நிலைமை இருக்கிறது. எனவே இப்படியாக ஒரு சாட்சியை கொண்டு வருவதற்காக இந்த இந்த பகுதி இப்பொழுது அரசி ஆராயப்பட இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே இந்த பக்கத்தால் வருகின்ற வேளையில் இவற்றுக்கெல்லாம் யார் உத்தரவிட்டார்கள் என்கின்ற தன்மை வருகின்ற வேளையில் சுரேஷ் சாலை என்று சொல்லப்படுகின்ற அந்த புலனாய்வு அதிகாரி இவற்றுக்குள்ளே சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது பார்த்தீர்களானால் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் இடம்பெறுவதற்கு முன்பாக இவையெல்லாம் ஒத்திகை பார்க்கப்பட்டிருக்கிறது. எப்படி ஒரு தாக்குதலை நடத்தலாம், எப்படியான வகையில் ஆயுதங்களை கைப்பற்றலாம் என்பது தொடர்பாகவும் அந்த கொலை செய்யப்பட்ட போலீஸ் அதிகாரிகளிடமிருந்து அவர்களது பிஸ்டல் எடுத்துச் செல்லப்பட்டிருக்கிறது. அது தவிர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு காணாமல் போனதாக சொல்லப்படுகின்ற ஒரு டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கி சஹரானது பெரியப்பா வீட்டிலிருந்து கைப்பற்றப்பட்டிருந்தது. எனவே இந்த முஸ்லிம் குழுக்களுக்கும் இந்த போலீசாருக்கும் என்ன தொடர்பு என்பது தொடர்பாகவும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. எனவே எல்லா பக்கத்தாலும் பார்க்கின்ற வேளையில் இந்த மட்டக்களப்பிலே இயங்கிய போலீஸ் புலனாய்வு பிரிவுக்கும் அரச புலனாய்வு பிரிவுக்கும் இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் நடத்திய சஹரான் குழுவிற்கும் நெருங்கிய தொடர்பு இருந்திருக்கிறது. இவற்றின் மூலமாகத்தான் இந்த தொடர்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. பிள்ளையான் தெரிவித்த கருத்துக்களையும் வைத்துக்கொண்டு சஹரான் குழுவினரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளையும் வைத்துக்கொண்டு இதன் அடிப்படையில் இப்பொழுது கைதுகள் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மிக விரைவிலே இந்த சுரேஷ் சாலே என்று சொல்லப்படுகின்ற இந்த அதிகாரி கைது செய்தால்தான் இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் முழுமை அடையும் என்பதற்காக இப்பொழுது புலனாய்வு பிரிவினர் இன்னும் ஒரு குழு மட்டக்களப்பு விரைந்து விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சரி உறவுகளை, இது இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்திலே செம்மணியின் அகழ்வு பணிகள் நேற்றைய தினம் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. நீங்கள் எல்லோருமே அறிந்த ஒன்று. அதாவது மூன்றாம் கட்ட அகழ்வின் இரண்டாம் கட்டம் நேற்றைய தினம் நிகழ்வு பெற்றிருந்தது. அந்த இரண்டாம் கட்டத்தின் போது மனதை நெகிழ்கின்ற பல சம்பவங்கள் அங்கே இடம்பெற்றிருக்கின்றன. சின்னஞ்சிறு குழந்தைகள் பால் அருந்துகின்ற, நாங்கள் பால் போச்சி என்று சொல்வோம், மில்க் பாட்டில், அந்த மில்க் பாட்டிலும் அங்கே புதைக்கப்பட்டிருக்கிறது. அதோடு ஒத்ததான ஏழு அல்லது எட்டு என்று சொல்லப்படுகின்ற சிறுவர்களின் எலும்புக்கூட்டு தொகுதிகளும் உள்ளே இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே இவர்கள் தெரிவித்திருக்கின்ற கருத்துக்களின் அடிப்படையில் பார்க்கின்ற வேளையில் பெரியவர்களை புதைத்திருக்கிறார்கள் என்றால் இந்த சின்னம் சிறுவர்கள் என்ன செய்தார்கள் என்பது இப்பொழுது பெரும் கேள்வியாக மாறியிருக்கிறது. பார்ப்பவர் மனதை நெகிழச் செய்கின்ற ஒன்றாக இது அமைந்திருக்கிறது. எந்த பாவமும் அறியாத அந்த பச்சிளம் குருத்துக்கள் உயிரோடு புதைக்கப்பட்டனவா அல்லது அவர்கள் கொன்றுவிட்டு இதற்குள்ளே புதைத்தார்களா? அப்படியானால் இந்த குழந்தைகளின் தாய் அல்லது தந்தை யாராக இருக்கும்? அதே வேளையில் ஒரு சில துணிகளும் அங்கே மீட்கப்பட்டிருக்கின்றன. அப் அந்த துணிகளை பார்க்கின்ற வேளையில் அந்த குழந்தைகளை சுற்றியிருந்த துணிகளாக இருக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சின்னஞ்சிறு குழந்தைகளை சுற்றி எடுத்து செல்கின்ற அந்த துணிகளாகவே இருக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. அப்படி பார்க்கின்ற வேளையில் ஒரு இனப்படுகொலை என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலப்பகுதியிலே ஆரம்பித்திருக்கிறது என்று தெரிவிக்க தோன்றுகிறது. தமிழனாக பிறந்தால் அது குழந்தை இல்லை, பெரியவர்கள் இல்லை என்கின்ற ஒரு எண்ணத்தில் தான் இந்த குழந்தைகள் இந்த இடத்திலே புதைக்கப்பட்டிருப்பதாக பார்க்கப்படுகிறது. அங்கிருக்கின்ற சட்டத்தரணிகள், அரச புலனாய்வு பிரிவினர், குற்றத்தடுப்பு பிரிவினர் மற்றும் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் இருக்கின்ற அகழ்வாராய்ச்சி மேற்கொள்கின்ற மாணவர்கள், இவர்கள் எல்லோரும் இணைந்துதான் இந்த ஆராய்ச்சியை மேற்கொண்டு வருகிறார்கள். இப்பொழுது இந்த உடலங்கள் அடையாளமிடப்பட்டிருக்கின்றன. மொத்தமாக நேற்றைய தினம் ஏழு மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளும் இன்றைய தினம் எட்டு மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளுமாக மொத்தம் பதினைந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. ஏற்கனவே அறுபத்தி ஐந்து கண்டுபிடிக்கப்பட்டு முடிந்திருக்கிறது. எனவே இன்னும் எத்தனை எலும்புக்கூடுகள் இவற்றுக்குள்ளே வரப்போகின்றன என்பதுதான் ஆய்வாளர்களின் கருத்தாக இருக்கிறது. எத்தனை பேரை இப்படி கொன்று புதைத்திருக்கிறார்கள், இவற்றை கண்டுபிடிப்பது சரி, இவற்றுக்கான ஒரு நீதி கிடைக்குமா என்பதுதான் மக்களின் அங்கலாய்ப்பாக இருக்கிறது. கொன்று புதைக்கப்பட்ட அந்த மக்களை கொன்று புதைத்தார்கள் என்று சொல்லப்படுகின்ற, அதாவது சோமவன்ச ராஜபக்ச ஏற்கனவே சொல்லியிருக்கிறார், யார் யார் இவற்றோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற தகவலை அவர் வெளியிட்டிருக்கிறார். எனவே இவற்றின் அடிப்படையில் அந்த அதிகாரிகள் கைது செய்யப்படுவார்களா? அதாவது இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அந்த அகழ்வாராய்ச்சிகள் மேற்கொள்கின்ற வேளையில் அப்பொழுது லக்ஷ்மண் கதிர்காமராக வெளிவிவகார அமைச்சராக இருந்த லக்ஷ்மண் கதிர்காமர் செம்மணியில் அவர் காட்டிய இடத்தில் எதுவுமே இல்லை என்பது போன்று ஏளனமாக ஒரு புன் சிரிப்போடு பத்திரிகையாளர் மாநாட்டை அப்பொழுது நடத்தியிருந்தார். செம்மணி பகுதியிலே எவையும் இருக்கவில்லை என்பது போன்ற ஒரு கருத்துக்களை தெரிவித்திருந்தார். உண்மையிலேயே அந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இவர்கள் அந்த இடத்தை அகழ்வ போகிறார்கள் என்ற உடனேயே அந்த இடம் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், அந்த பகுதியில் இருந்தவர்களுக்கு தெரியும், உயர் பாதுகாப்பு வலயமாக இருந்தது, மக்கள் போக முடியாத ஒரு பிரதேசமாக இருந்தது. எனவே இராணுவத்தினரின் பிரசன்னம் மட்டுமே அந்த இடத்தில் இருந்த ஒரு பிரதேசம். அந்த இடத்தில் இரவோடு இரவாக அங்கிருந்த எலும்புக்கூட்டு தொகுதிகள் அல்லது உடல்கள் யாவும் அகழ்ந்தெடுக்கப்பட்டு பிறிதொரு இடத்துக்கு மாற்றப்பட்டவையாகவே இருந்திருக்கின்றன. அப்போது இருந்த தொழில்நுட்பத்தின் அடிப்படையில் அவற்றை ஆய்வு செய்ய முடியாத ஒரு நிலைமை இருந்ததும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் இந்த அகழ்வு பணியில் ஈடுபட்டார் என்று சொல்லப்படுகின்ற ஒரு அருட்தந்தை தெரிவித்த கருத்துக்களின் அடிப்படையில் மண் மீள தோண்டப்பட்டதற்கான ஆதாரங்கள் அப்போது இருந்தன என்றும் தெரிவித்திருந்தார். ஆனால் அவசர அவசரமாக அப்படியான எதுவும் அங்கே இடம்பெறவில்லை என்பது போன்றே ஒரு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு தீர்ப்புகள் வழங்கப்பட்டிருந்தன. இது உண்மையிலேயே ஒரு மனதை பதை பதைக்க வைக்கின்ற ஒரு செயலாக இருந்திருக்கிறது. இன்னும் எத்தனை உயிர்கள் இந்த மண்ணுக்குள்ளே புதைந்திருக்கிறார்களோ தெரியாது. இந்த இடம் இப்பொழுது அடையாளம் காணப்பட்டபடியால் இவரை கண்டுபிடிக்கப்பட்டுவிட்டன. இன்னும் அடையாளம் காணாத எத்தனை புதைகுழிகள் புதைந்திருக்கின்றனவோ தெரியாது. அது மாத்திரமல்ல, தொண்ணூற்றி ஆறு காலப்பகுதியில் மட்டுமல்ல, இரண்டாயிரத்தி ஐந்து, இரண்டாயிரத்தி ஆறு, இரண்டாயிரத்தி ஏழு காலப்பகுதியிலும் பலர் இரவோடு இரவாக வெள்ளவானிலே கடத்தப்பட்டார்கள். அவர்களுக்கு ஒரு நீதி கிடைக்குமா? இந்த அனுரா அரசாங்கம் அதற்கான நடவடிக்கைகளையும் எடுக்குமா? சாட்சிகளாக இன்றும் மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். வீடுகளில் புகுந்து இரவிரவாக வெள்ளைவானில் கடத்தியவர்கள் இன்றும் இருக்கிறார்கள், சாட்சிகள் இருக்கிறார்கள். இவற்றின் அடிப்படையில் விசாரணைகள் இடம்பெற வேண்டும் என்பதே எமது கருத்தாக இருக்கிறது. நல்லதுறவுகளே, மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.